அது என்ன கசாப்பு கடையா? திருப்பரங்குன்றம் கோயிலை போய் ஆடை அறுத்து திங்க வேண்டும் பாப்பா நான் சொல்லியிருக்காரு. ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் போய் அங்கே போய் என்ன அதை போய் ஆராய வேண்டியிருக்கு. இது பண்ண அங்கே பேசாமல் என்ன பண்ணணும், இவங்க தடவை போட்டணும்.
என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
யார் பிரச்சனையை எழுப்புனா குதர்க்கமாக கேள்வி கேட்குறீங்க. பிரச்சனை யார் செஞ்சா சொல்லியா?
சன்னிதானம்
நீ தானே இப்போ கிளப்புனீர். இவரை இனிமேல் உள்ள விடாதீங்க.
என்ன நடந்ததா சொல்லுங்க.
உங்களுக்கு ஒண்ணு நீங்க தானே போட்டு தள்ளிக்கிட்டு இருக்கீங்க. திருப்பரங்குன்றத்துல என்ன நடந்துச்சு உங்களுக்கு தெரியாதா?
ஆமா சன்னிதானம், இன்னைக்கு காலையில உங்களுக்கு என்ன நடந்ததா சொல்லுங்க.
திருப்பரங்குன்றத்துல என்ன நடந்துச்சு
சாமி, சன்னிதானம் நீங்க கோர்வையை அதை பத்தி சொன்னாலும் அப்படி லைவ்ல
அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். நீங்க தானே போட்டுக்கிட்டு கிடக்குறீங்க.
இன்னைக்கு காலையில உங்களுக்கு என்ன நடந்துச்சு?
சன்னிதானம் சன்னிதானம் சன்னிதானம்
காலையில
என்னையும் அங்க மலைக்கு காவல்துறை வந்து வர வேண்டாம், பாதுகாப்பு இல்லைன்னு.
மேல ஏற விட்டாங்களா அனுமதி?
இங்க வரக்கூடாதுங்கிறவங்க மேலே ஏறவா?
இல்ல சன்னிதானம், இவ்வளவு நாளா வந்து ஒற்றுமையா இருந்துச்சு. இப்போ சமீப காலமா ஒரு பிரச்சனை இருக்கு. இதுக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க?
ஏன்னா ஒற்றுமையால அடிச்சுக்கிட்டா இருந்தாங்க. யார் காரணம்?
இல்ல, இவ்வளவு நாளா வந்து ஒற்றுமையா தானே இருந்தாங்க. அந்த பகுதி மக்களும் சரி, அந்த இடத்துலயும் வந்து எந்த ஒரு சண்டை சண்டை சச்சரவும் இல்லாம இருந்துச்சு.
யார் இருந்தா?
இப்ப சமீப காலமா ஒரு பிரச்சனைக்குரியதா இருக்கு.
எந்த டிவி? என்ன யார் அது? எந்த டிவி? எந்த டிவி?
சன்னிதானம்
எந்த டிவி? என்ன கேட்கிறாரு பார்த்தீங்களா?
சன்னிதானம் சன்னிதானம் இப்போ அங்க மேல
அவர் ஏதோ ஒரு கேள்வி கேட்டாரு, என்ன ஒற்றுமை இல்லை?
இல்ல, இவ்வளவு நாளா ஒற்றுமையா தானே இருந்தாங்க. இப்ப திடீர்னு ஒரு பிரச்சனை வர்றதுக்கு காரணம் என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
யார் பிரச்சனையை எழுப்புனா?
நீங்க
நீங்க தான் சொல்லணும். யார் எழுப்புனா? குதர்க்கமா கேள்வி கேட்குறீங்க. யார் எழுப்புனா?
இல்ல சன்னிதானம்,
சன்னிதானம்
பிரச்சனை யார் செஞ்சா சொல்லியா? நீர் தானே இப்ப கிளப்புனீர்.
இல்ல இல்ல நம்ம வந்து நடுநிலையா இருக்கோம். இது வரைக்கும் நம்ம வந்து அப்படி யாரும் சொல்ல முடியாதுல்ல.
ஆ, நீர் தானே சொன்னீரு.
இல்ல இல்ல
ஏன் இந்த பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன பிரச்சனை நீ சொல்லும்.
இந்த எம்டிவில
சன்னிதானம் சன்னிதானம்
யாரும் டிவி நம்மளை மாட்டி விட்றாங்க. பிரச்சனை என்ன பிரச்சனை சொல்லும்.
சன்னிதானம் ஒரு நிமிஷம் சன்னிதானம்
ஐயோ, நீங்க இருங்கய்யா, என்னைய வாயை புடுங்குறீங்க. நீர் தானே சொன்னீர் பிரச்சனை என்ன பிரச்சனை?
இல்ல இல்ல சார், இல்ல சன்னிதானம், இவ்வளவு நாளா வந்து வந்து மலை மேல வந்து தொழுகை நடத்திட்டு இருந்தாங்க.
ஆ
அதே மாதிரி வந்து நம்ம காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தோம்.
ஆ
போடா படியா.
எந்த சண்டை சச்சரவும் இல்லாம இருந்துச்சு.
ஆ
சமீபத்துல வந்து பிரச்சனை வந்ததுக்கு காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னு கேக்குறேன்.
என்னவா இருக்குன்னு நீங்க தான் சொல்லணும். நீங்க தானே போட்டுக்கிட்டு இருக்கீங்க. தொழுகை மட்டுமா நடத்துனாங்க, இப்ப என்ன செஞ்சிருக்காங்க?
ம்
என்ன செஞ்சிருக்காங்க?
அசைவம் அசைவம் சாப்பிட இல்ல அந்த
ஆ, செய்யலாமா? கீழே ஒரு சைவ கோயில் இருக்கா, மேலே வந்து செய்யலாம்.
இல்ல அந்த
தொழுகை நடத்திட்டு போட்டோம். வழிபாடை யாரும் குறைச்சு சொல்லல. உங்க மாமிசம் சாப்பிட போய் தானே இப்ப பிரச்சனை வந்துருச்சு. அது என்ன கசாப்பு கடையா?
சரி சன்னிதானம்
சொல்றாரு பாரதியார். பாரதியார் வந்து அண்டி பிழைக்கும் நம்மை ஆடு, அதை ஆதரிக்க வேண்டும்படி பாப்பான்னாரு. திருப்பரங்குன்றம் கோயில போய் ஆடை அறுத்து திங்க வேண்டும் பாப்பா நான் சொல்லியிருக்காரு. சாப்பிடுங்க, சாப்பிட்றவங்கள நான் குறை சொல்றேன். உங்க கடையில வந்து அறுத்து வீட்டில் வந்து செஞ்சு சாப்பிடுங்க. எங்க கோயில் மேல வந்து செய்யக்கூடாது.
சன்னிதானம் இருவருக்கும் ஒற்றுமை ஏற்படணும்னா என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும்?
எல்லாரும் இது மாதிரி செய்யக்கூடாது.
இதுல தமிழக அரசு இன்னும் எதுவுமே தலையிடாம இருக்கு, அதை பற்றி உங்க கருத்து என்ன?
அதெல்லாம் நான் அரசாங்கத்தை பற்றி நான் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை.
இல்ல அரசும் தலையிடணும்ல, இந்த மாதிரி சட்ட பிரச்சனை வரும்போது அரசு தலையிடணும்ல.
அது அரசாங்கம் அரசு தலையிடங்களுக்கு நீங்கள் அங்கே போய் கேளுங்க,
சன்னிதானம்
சன்னிதானம் இப்ப நீங்க
என்னையும் கேட்கக்கூடாது, என்னையும்
சரி,
கோயிலுக்கு கோயிலுக்கு சன்னிதானம் இப்ப கோயிலுக்கு போகணும்.
கேட்கக்கூடாது. அப்புறம் அங்கே போய் நான் சொன்னேன்னு போய் கிள கிளறி விடுவியா?
இப்ப ஒரு சன்னிதானமா இந்த மாதிரி போனதை நீங்க
சன்னிதானம் இப்ப நீங்க
சன்னிதானம் இன்னைக்கு
சன்னிதானமா இந்த மாதிரி போனாங்கல்ல, சன்னிதானமா நீங்க வந்து என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் வந்து எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும்னு விரும்புகிறோம்.
அங்க பின்னாடி போயிருங்க சார். நீங்க அப்படியே சேர் பின்னாடி
ஒரு மதத்தை வந்து புண்படுத்தும்படி நடக்கக்கூடாதுன்னு விரும்புறோம்.
சைடுல வந்து சைடுல சைடுல என்ன மைக் பிடிக்க முடியாது, ரொம்ப நேரம் பேசுறாரு.
இப்போ எல்லாரும் மனசு புண்பட்டு போச்சுல. ம்
இப்போ மேல அசைவம் கொண்டு போய் சாப்பிடுறது, உட்காந்து சாப்பிட்டது,
அப்படியே சைடுல நிக்க முடியாது சொல்லுங்க. மைக்
ஆமாம், அதெல்லாம் தப்பு தான்.
அது போல
அதுக்கு வந்து ஒரு எம்பியை வந்து வந்து ஒரு ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் போய் அங்கே போய் என்ன அதை போய் ஆராய வேண்டியிருக்கு? மாம்சம் சாப்பிடுறது என்ன ஆராய வேண்டியிருக்கு?
இல்ல அவங்க அங்க கொண்டு போய் சாப்பிட்டாங்க. ஆனா சன்னிதானமான உங்களை அங்க வரக்கூடாதுன்னு சொன்னாங்களே, இதை நீங்க வந்து எப்படி பாக்குறீங்க?
ஏன் தடுத்தாங்க?
ஆ இப்படி போட்டு வாங்குறாரு ஆளு.
இது வந்து இது சட்ட
நீ என்ன அடிக்குவீங்க? பாலிமரா நல்லா வாங்குவீங்க நீ.
சன்னிதானமா என்ன சொல்ல விரும்புறீங்களோ அது
இல்ல சன்னிதானம் இன்னைக்கு இன்னைக்கு நடந்ததை நீங்க எப்படி பாக்குறீங்க? வேண்டும்னு காவல்துறை திட்டமிட்டு நிப்பாட்டினாங்களா உங்களை? அதான் அதுதான் சன்னிதானம். இன்னைக்கு
அவங்க பயப்படுறாங்க, பாதுகாப்பு கொடுக்க முடியலன்னு.
சன்னிதானத்துக்கு அப்படின்னா அச்சுறுத்தல் இருக்கா? பயப்படுறாங்கன்னா அதான் அர்த்தம். உங்களுக்கு நீங்க மேல
அது அது நீங்கள் என்னமோ என்னமோ எழுதிக்கிடுங்க, அதை நாம எடுத்து
இல்ல அதான் கேட்கிறேன், உங்களுக்கு உங்களுக்கு மேல போனா பாதுகாப்பு இல்லைன்றீங்க,
என்ன இல்ல சன்னிதானம்
ஏன் கேட்டால் எனக்கே இங்கே வந்து ஒரு பையன் வந்து வேலைக்கு சேர்ந்துட்டு என்னை கொலை செய்யவே பார்த்துட்டான்.
அச்சுறுத்தல்
ஓ
இப்போ ரெண்டு மாதத்துக்கு முன்னால் என்னைய கொண்டு க ஒரு இயக்கத்தில் இருக்கேன்னு சொல்லிட்டு வந்தான். சரி பாவமாக இருக்கானு வேலையில் சேர்த்தேன். அவன் என்னைய கொண்டு போய் திருச்சி போகிற வழியில் என்னை கொலை செய்ய முயற்சி பண்ணிட்டான்.
ஓ
எதுக்காண்டி?
எதுக்காக வேண்டிங்கன்னா தெரிஞ்சுக்கிடுங்க, அவ்வளோதான். எதுக்காக வேண்டின்னு கேட்டால் அது என்ன ஏதோ தீவிரவாதியாக இருப்பான் போல இருக்கு.
அவர் எந்த இயக்கத்துல இருக்காரு சாமி?
அப்புறம் அவனை நான் வேலையை விட்டு தூக்கிட்டேன்.
இல்ல. அரசாங்கத்துக்கு இப்ப எதுக்கு கோரிக்கை வைக்கிறீங்க? எனக்கு பாதுகாப்போட நான் மேல போய் சாமி
இல்ல சன்னிதானம்,
அதெல்லாம் நான் ஒன்று
தரிசனம் பண்றதுக்கு
சன்னி
நான் எனக்கு
ஏதாவது
இல்ல சன்னிதானம், இப்போ உங்களை கோவிலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
யார்ட்டையும் நான்
இப்ப நீங்க வந்து அரசுக்கு என்ன வேண்டுகோள் வைக்கிறீங்க?
நான் அரசாங்கத்துக்கு வே வேண்டுகோள் வைக்கிறது அவரவர்கள் சமயத்தில் அவரவர்கள் இருக்கணும், எந்த சமயத்தையும் புண்படுத்தக்கூடாது இதுதான் அரசுக்கு கோரிக்கை.
மீண்டும் கோவிலுக்கு போகணும், மீண்டும் நீங்க கோயில போய் தரிசனம் செய்ய போகணுமே, அந்த தரிசனம்
சன்னிதானம் இப்ப வந்து மலை மீது
அது போகலாம், போய்க்கிறேன்.
செய்யறதுக்கு ஆஹ்
நாலு பத்து நாளைக்கே கூட போகலாம்.
அதுக்கு நீங்க அனுமதி கேட்பீங்களா?
அதை நான் ஏன் கேட்குறேன்?
சன்னிதானம் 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 இப்ப வந்து சன்னிதானம்
அனுமதி நான் ஏன் கேட்குறேன்?
சன்னிதானம் எங்கனாலும் போலாம்.
சன்னிதானம் உங்கள்
இல்ல அதுதான் அந்த படுத்திருக்காங்களே இன்னைக்கு.
எங்கேனாலும் போகணும்னு இல்லை, கோயிலுக்கு தான் போகணும்.
கோவிலுக்கு கோவிலுக்கு
பார்த்தீங்களா,
சன்னிதானம் உங்க
இல்ல எந்த கோவிலுக்கு
எங்கேனாலும் போகலாம். அதை வச்சு ஒரு நாளைக்கு ஒரு பட்டிமன்றம் போட்டுருவாங்க.
இல்ல எந்த
சன்னிதானம் இந்த நடந்த
சன்னிதானம்
கோவிலுக்கு
பிரச்சனைகளுக்கு உங்களுடைய அறிவுரை என்ன சன்னிதானம்? உங்களோட அறிவுரை.
அறிவுரை ஆற அவரவர்கள் வழிபாடுல அவரவர்கள் செய்யணும், அடுத்த வழிபாட்டில் புண்படுத்தக்கூடாது.
சன்னிதானம் இப்ப வந்து தொழுகை நடத்துறது
இப்போ அவங்க வந்து அவங்க வந்து அங்கே அசைவம் சாப்பிட போய் தானே மற்ற நம்ம சைவ நம்ம சமயத்தவர்கள் வருத்தப்படுறாங்க. அதை அவங்க செஞ்சிருக்க வேண்டாம். அவரோட தொழுகை நடத்திட்டு போட்டோம், நமாஸ் பண்ணிட்டு போட்டோம். இது மாதிரி செய்யக்கூடாது. அது இவ்வளோ வருஷமாக அது நடக்காமல் இப்போ செஞ்சதுனால தானே அது எல்லா மனசையும் புண்படுத்திடுச்சு.
அறநிலையத்துறை இதுக்கு தான் நடவடிக்கை எடுத்தாங்களா சன்னிதானம்?
அது அவங்க எடுக்கணும், அது நம்ம சொல்ல முடியாது.
இல்ல ஒரு சன்னிதானமா
தலையிடவே மாட்டாங்களே இது அறநிலையத்துறை எதுவும் அறநிலையத்துறை எந்த ஒரு நடவடிக்கை எடுத்த மாதிரி தெரியல சன்னிதானம்.
இல்ல காவல்துறை
நமக்கு அவருக்கும் சேகர் பாபு போய் நம்மள்ட்ட பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருக்காரு, அதை கலைக்க பார்க்குறேன்.
இல்ல இல்ல நண்பர்ன்ற முறையில நிறைய பேர் பாராட்டி இருக்கிறீங்க. இந்த விஷயத்துல அவரை நீங்க தொடர்பு கொண்டு பேசணும்ல, நியாயத்தின் அடிப்படையில பேசணும்ல, இந்து
நான் நிறைய நான் நீ
சன்னிதானம்
மக்களுக்காண்டி குரல் கொடுக்கணும்ல.
நீர் நீர் என்ன எந்த கட்சி எந்த ஐயா?
மாலை முரசு டிவிங்க இந்து மக்களுக்காக நீங்க குரல் கொடுக்கணும்ல.
ஆ இப்போ அங்கே என்னடா இப்படி கேட்டுப்பட்டு அங்கே போய் அப்படி சொல்லுவார்.
நண்பர் வேற இல்ல, நண்பர் வேற, ஆன்மீகம் வேற தானே.
சன்னிதானம் இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, இதுவரை அரசு இதுவரை எந்த ஒரு வாய் திறக்காம இருக்குது. நீங்க ஒரு சன்னிதானமா இல்ல சன்னிதானம், ஒரு சன்னிதானமா இந்து மனதுகளை புண்படுத்துற மாதிரி நடந்துக்கிறதுக்கு நீங்க ஒரு சன்னிதானமா அரசுக்கு வேண்டுகோள் வைக்கிறீங்களா, இல்ல அமைச்சர்கிட்ட பேசுறீங்களா?
நீங்க போய் அங்கே போய் கேளுங்க. அதை ம் அதான் வேண்டுகோள் வச்சுட்டேன்.
அது சம்பந்தமா கொஞ்சம் தெளிவா சொல்லிட்டீங்கன்னு வைங்களேன், எல்லா டிவிலையும் போவோம்.
இந்த
அதுக்குதான், வேற ஒண்ணும் இல்ல.
எப்படி எப்படி வாய் கோர்த்து வாங்குது.
இல்ல இல்ல நான் கேக்க நான்
இல்ல சன்னிதானம், அரசுக்கு ஒரு வேண்டுகோள் என்ன
இதான்
சொல்றது
வைக்கிறீங்க?
சொல்லிட்டேன்ல, எல்லா மதமும் த இது பண்ண அங்கே பேசாமல் என்ன பண்ணணும், இவங்க தடை போட்டணும், தடை போடணும்.
என்ன சொல்றீங்க?
இனிமே வந்து வழிபாடு மட்டும்தான் நடத்தணும், இது மாதிரி எல்லாம் செய்யக்கூடாதுன்னு அரசு தடை விதிக்கணும். அது போகிறோம் எனக்கு.
ஒவ்வொரு கருத்துக்களையும் ரொம்ப ஆழமா சொல்லக்கூடிய சன்னிதானம் இப்ப ரொம்ப
அந்த வேலூர் இஸ்லாமிய இப்ப கைது பண்ணிருக்காங்க போனவரை, அதை பத்தி
அது அதை பற்றி என்ன தெரியும் சொல்லு சொல்கிறதுக்கு
பின்வாங்குறாரு.
சன்னிதானம் இப்ப நீங்க
சன்னிதானம் முத ஆரம்ப காலகட்டங்கள்ல பொறு
பாத்தியரா? யோ நீ
சன்னிதானா
பொறுப்பேற்ற கால
போயா நீ போயா வம்பளத்துக்கிட்டு இருக்கியா?
சன்னிதானா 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 இப்ப நீங்க சன்னிதானா
என்னெல்லாம் வம்பளக்கிறது பாருங்க.
என்கிட்ட கொடுக்குறா, நானா கேட்கிறேன்.
சன்னிதானா
இதெல்லாம் பார்த்தீரா என்னை வம்பளத்துக்கு விடுறது.
சன்னிதானா சன்னிதானா
ஒரு பேர் வந்து எப்படிலாம் பேசுவார்?
சரி ச- சன்னிதானம் வேற ஏதாவது
சன்னிதானா இப்ப திருப்பரம்
எடுக்க வேண்டாம், நீ போய்
சரி சன்னிதானம்
சன்னிதானா
வம்பளக்கிறாரு. எதெல்லாம் கேட்கிறாரு கேள்வி.
சன்னிதானா சன்னிதானா
ஏய்யா சரி போடுங்க, இல்லாத கேள்வியெல்லாம் கேட்குற போறோம், கேட்டு வாங்க.
Okay sir.
இல்லாத கேள்வி இவரை இனிமேல் உள்ள விடாதீங்க. இல்லாத கேள்வியெல்லாம் கேட்கிறாரு.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். ஆமா, தேவையில்லாத கேள்வி கேட்கக்கூடாது. தப்பு.
அதெல்லாம் கேட்கணும். முன்னெல்லாம் நீ ஃப்ரீயா பேசுனா இப்போ அரசாங்கத்தை அனுசரிச்சு தான் நான் போகணும்.
ராஜ்குமார்ண்ணே ராஜ்குமார்ண்ணே மைக் எத்துனே. ராஜ்குமார்ண்ணே மைக் எத்து.
சரி அந்த போற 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 இல்லாத கேள்வியெல்லாம் கேட்கறாரு.
போதும்.